வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் அறுவடையெல்லாம் இருக்குது. கத்திரிக்காய் இருக்குது, பூக்களும் நிறைய பூத்துருக்கு. அப்புறம் அவரைக்காய், கொஞ்சம் கொத்தவரை, பாலாக்கீரை, புதினா இருக்குது. எல்லா செடியிலையும் ஒவ்வொரு பூ பூத்துருக்குங்க. இதெல்லாமே பெரிய வீடியோவில் வரும், ஷார்ட்ஸில் பொறுமையாக சொல்ல முடியாது. பாலக்கீரை பாருங்கள், ஒரு டயத்துக்கு ஆகிற மாதிரி இருக்குது. கொத்தவரை, அவரைக்காய் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. பிளாக் ரோஸ், அடினியம், செவந்தி ஒன்று ரெண்டு இருக்குது. பன்னீர் ரோஸ், மஞ்சள் கலர் செம்பருத்தியும் நிறைய இருக்குங்க. நேற்று தான் கழுநீர் தண்ணி கொடுத்தேன். ஒரு 20 நாளைக்கு ஒருக்கா கொடுக்கலான்ட்டு கொடுத்துட்ருக்கேன். மாதத்துக்கு 3 டைம் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு சிஸ்டர் சொன்னாங்க. அதனால தான் ஒரு 2 டைம் ஒரு டைம் மாத்திரம் கொடுக்கலாம். கொடுத்து 20 நாள் ஆச்சு. நேற்று கொடுத்தேங்க. இன்றைக்கி மஞ்சள் கலர்லேயே நிறைய பூக்கள் இருக்குங்க. ஆரஞ்சு, அடுக்கு செம்பருத்தி. புதுசாக வச்ச செடியிலையும் பாருங்கள், காஷ்மீர் ரோஸ் ஒன்று இருக்குது, 7 டே ரோஸு, அப்புறம் டேபிள் ரோஸ் எல்லாம் இன்றைக்கி இருக்குது. அப்புறம் இன்றைக்கி ஒரு பாரிஜாதம் ஒன்று இருக்குது. இதில் ஒரு 2 பன்னீர் ரோஸ் இருக்குங்க. அவ்வளோதாங்க. என்னோடய சேனல் பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.